திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் சாலை ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த சரக்கு ஆட்டோவின் கதவை ஓட்டுநர் கவனக்குறைவாக திடீரென திறந்தபோது அதில் மோதி படுகாயமடைந்த முதியவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குமார். வணக்கம் செந்தில்குமார், உயிரிழந்த நபர் குறித்தான விவரங்கள் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். அவிநாசி பகுதியில நிறுத்தப்பட்டிருந்த சரக்கு ஆட்டோவிலிருந்து கவனக்குறைவான முறையில கதவை திடீரென திறந்ததால் ஸ்கூட்டரில் வந்த முதியவர் கதவில் மோதி விபத்துக்கு உள்ளாகி பரிதாபமாக இறந்திருக்காரு. அந்த சம்பவம் வந்து இந்த பகுதியில பெரும் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. அதாவது திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த நடுவச்சேரி சாலையில் உள்ள ஓடைக்காடு தோட்டம் பகுதியை சேர்ந்தவர் ராஜன் என்கிற எழுபத்தி ஐந்து முதியவர். இவர் வழக்கமாக அவிநாசி மாமர தோட்ட பகுதியில உள்ள தனியார் பள்ளியில் படித்து வரும் தனது பேரன் மற்றும் பேத்தியை தினந்தோறும் ஸ்கூட்டரில் காலை மற்றும் மாலையில் கூட்டிச் சென்று வருவது வழக்கம். நேற்று காலை வழக்கம் போல பள்ளியில் இருவரையும் விட்டுவிட்டு வேளாண்மைத்துறை அலுவலகம் அருகே வந்தபோது சாலையோரம் உள்ள காய்கறி கடைகளுக்கு காய்கறிகள் லோடு இறக்குவதற்காக அவிநாசி லிங்கம்பாளையத்தைச் சேர்ந்த கருப்புச்சாய் மகன் பன்னான் என்பவர் ரோட்டிலேயே தனது சரக்கு ஆட்டோவை நிறுத்திவிட்டு கவனக்குறைவாக திடீரென ஆட்டோவை கதவை திறந்துள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத ராஜன் நிலை தடுமாறி சரக்கு ஆட்டோ கதவில் மோதி விபத்துக்கு உள்ளானார். இந்த விபத்தில் தலையில் பலத்த காயமடைந்த ராஜனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த சிகிச்சை பலனின்றி நேற்று பரிதாபமாக அவர் உயிரிழந்துள்ளார். இதனால் அந்த ஆட்டோ ஓட்டுநர் பன்னான் மீது அவிநாசி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.